பாதிப்பு ஏற்படுது.
ஆமாண்ணே, அதை வச்சு தான் லைஃப் இருக்குது வண்டியும்.
தவெக மாநாட்டில் நூறு அடி கொடி கம்பம் தூக்கி நாட்டும்போது அது ரோப்பு கட்டாகி இவருடைய காரில் தான் வந்துட்டு, அந்த கார் தான் இவருடைய வாழ்வாதாரமே தான் அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுதார். இந்த மாநாட்டுக்கு பார்க்க வந்திருக்காப்புல. அந்த இடத்துல காரை பார்க் பண்ண இடத்துல வந்து நூறு அடி கொடி கம்பம் வந்து ரோப்பு வந்து இவர் இனோவா கார் மேலேயே விழுந்துட்டு, ஆனால் கதறி அழுதார். ஆனால் தளபதி கண்டிப்பாக இவருக்கு வந்து இனோவா கிறிஸ்டா கார் புது கார் வாங்கி கொடுப்பாரு, எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா பல கோடி சம்பாதிச்சு வச்சுருக்காரு. ஒரு கஷ்டப்பட்ட ஒரு ஏழையோட அவர் வாழ்வாதாரமே அதுதான் அந்த காரு. அதனால் கண்டிப்பாக தவெக தலைவர் விஜய் அவர்கள் இவருக்கு வந்து புது காரு இனோவா கிறிஸ்டா ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா கார் வாங்கி கொடுப்பாரு. இந்த கொடிக்கம்பம் விழுந்தது உங்களுக்கு அதிர்ஷ்டம்னு நினச்சிக்காங்க. கண்டிப்பாக புது காரு நம்ம தளபதி வாங்கி தருவார். அவர் மக்களுடைய சேவகன், நம்ம மக்களுக்காண்டி சேவை.